செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமியின் ஒரு அம்சமே வரலட்சுமி. வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது மனிதர்களோ தேவர்களோ முனிவர்களோ சொல்லிக் கொடுத்த விரதம் கிடையாது. அந்த மகாலட்சுமியே கற்றுக் கொடுத்த விரதம். அப்ப அந்த விரதத்துக்கு எவ்வளவு மகிமை இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஆடி அமாவாசைக்கு பிறகு பௌர்ணமிக்கு முன்பு வரும் வெள்ளிக்கிழமையில தான் வரலட்சுமி விரதம் அனுஷ்டிக்கப்படுது. சிவபெருமானின் உபதேசப்படி மகாலட்சுமியை வழிபட்டு விரதம் இருந்தால் உமாதேவி. மலைமகளாம் பார்வதி தேவி அலைமகளாம் திருமகளை போற்றி விரதம் இருந்த நன்னாளே வரலட்சுமி விரத நன்னாளாகும். சித்திரநேமி வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்ததால் குஷ்டம் நீங்கி மீண்டும் கைலாயம் சென்றாள். விக்ரமாதித்தன் இவ்விரதத்தை அனுஷ்டித்து நந்தனிடமிருந்து ராஜ்யம் பெற்றார். நந்தனின் மனைவி இவ்விரதம் இருந்ததால் பிள்ளை பேறு பெற்றாள். குண்டினம் என்ற நகரத்தில் வசித்த சாருமதி என்ற பெண் இவ்விரதம் இருந்து சகல சௌபாக்கியமும் பெற்றாள். அஷ்டலக்ஷ்மிகளின் அம்சமாக இருந்து கேட்கும் வரங்களை அருள்பவளே வரலட்சுமி.